அம்மா ரெடி ஆயிட்டே இல்லையா? உன்கிட்ட நான் எவ்வளோ நேரமாக சொல்லிட்டு இருக்கேன் சீக்கிரம் ரெடி ஆகுன்னு. நான் அப்புறம் கிளம்பிட்டேன், நீ வரல அப்புறம் நான் உன்னை விட்டுட்டே போயிடுவேன் பார்த்துக்கோ.
வரண்டா வரண்டா, ஏன்டா இப்படி காட்டு கத்தி கத்திட்டு கிடக்குற காலங்காத்தால? என்னடா உனக்கு பிரச்சனை? ஸ்கூல்ல 2-3 நாள் லீவ் விடக்கூடாது, என் உயிரை போட்டு எடுத்துருவேன். எங்கடா இப்போ கிளம்பி ரெடியாக நின்றுட்டு இருக்கிற? எனக்கு 1008 வேலை கிடக்குது, ஒழுங்கா எங்கேயும் போக முடியாது, வீட்லயே கிடக்குது கம்முன்னு விளையாட்டு, ஒழுங்கா ஹோம்ஒர்க் பண்ற வழியை பாரு.
ஏம்மா என்னம்மா சொல்ற? ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வீட்லயே இருக்கிறதா? என்னம்மா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஸ்கூல் லீவ் விட்டாதுன்னா நம்ம ஊருக்கு இருக்க எங்கேயாவது போக முடியும். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு என்ன நாள், நான் போயே ஆகணும். நீ இப்போ வரியா இல்லையா?
என்னடா உனக்கு பிரச்சனை? ஏன்டா இதெல்லாம் முன்ன பின்ன சொல்றது இல்லையா? இப்படி திடு திப்புன்னு ரெடி ஆகிட்டு வந்துட்டு கிளம்புமா கிளம்புமானா வீட்ல எல்லாம் அப்படி இப்படியே கிடக்கு, எப்படி எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு வர்றது? என்ன உங்க அப்பா கிட்ட வேற என்ன சொல்லவே இல்லை, அவர்கிட்ட சொல்லாம கிளம்புனா அப்ப என்ன ஆகும்?
அதெல்லாம் போற வழியில சொல்லிக்கலாமா ஃபோன் பண்ணி. நீ கிளம்புமா, டைம் ஆயிடுச்சு.
அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு இவ்வளவு பெரிய பேகு?
பின்ன நம்ம பெரியம்மா வீட்டுக்கு போறோம்ல, அங்கே போய் நான் தங்குறதுக்கு அப்புறம் அதுக்கெல்லாம் ட்ரெஸ் வேணாமா? அதுக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அடப்பாவி, உனக்கு ஒருத்தனுக்கே ஒரு பொட்டியாடா, அப்புறம் நான் இதெல்லாம் எடுத்துட்டு வருது? ஆமா இரு இரு, நான் எப்ப வரேன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம நீ பாட்டுக்கு கிளம்பிட்ட, துணியில எடுத்துட்டு நீயே தங்குறதா முடிவு பண்ணிட்ட. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, நீ கிளம்பு கிளம்புனா எப்படி கிளம்பிடுது?
அம்மா இப்போ வரியா இல்லையா? நான் மட்டும் கிளம்பி போயிட்டே இருப்பேன், பார்த்துக்கோ.
டேய் நில்றா அர்ஜுன், நில்ல ஒரு நிமிஷம், அம்மா கிளம்பி வர்றது கூட டைம் தர மாட்டியா? இவனை தனியா விட்டா எங்க இங்க சுத்துவானே. இருடா வரேன்.
ஆ சரி சரி, வெளியே வெயிட் பண்ணுறேன், சீக்கிரம் வந்து சேரு.
யார் அம்மா இப்ப யாரு பையனே தெரியலையே. இங்க என்னடா நடக்குது இந்த வீட்டுல? நம்ம வளர்ப்பு சரியில்லையோ? சீக்கிரம் ரெடியாக கிளம்பிடும், விட்டு போனாலும் போயிடும். டேய் உன்னை பெத்ததுக்கு என்னை இப்படி கொடுமைப்படுத்துறியடா. ஏண்டா ஒரு சின்ன பையில உனக்கு பேக்ல கிடைக்காதா? இவ்வளோ பெரிய ட்ராலியை தூக்கி இடமும் இல்லாம என் தலையில தூக்கி வச்சுட்டு வர நீ கொஞ்சம் அம்மா பாவமே நினைக்கிறே நீ. என்ன தாண்டா வச்சிருக்க இதுக்குள்ள?
அம்மா கொஞ்ச நேரம் பேசாம வாமா, அப்புறம் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆச்சுன்னா வண்டி தாறுமாற போய் எங்கேயோ இடிச்சிருவேன்.
ஏய் ஏன்டா இப்படி பயன்படுத்துற? உன் கூட வந்ததுக்கு இது வேணும், எனக்கு இதுக்கு மேலேயும் வேணும். தயவு செஞ்சு நீ பார்த்து ஓட்டிட்டு போம்மா பெரியம்மா வீட்டுக்கு.
ம் அப்படி வாங்க வெளிக்கு.
கை வேற வலிக்குதுடா ரொம்ப, கொஞ்ச நேரம் இங்கே நிறுத்துடா.
அம்மா அங்கே பாரும்மா, மழை வேற வர மாதிரி இருக்கு. எங்கேயாவது நிறுத்தினா அப்புறம் மழையில மாட்டிப்பான். நீ அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
உனக்கு இருக்குடி மவனே, என்கிட்ட எனக்கு அது வசமா மாட்டுவில்ல, அப்ப உன்னை புளிஞ்சு எடுத்துறேன்.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
அண்ணா வந்திருக்காங்க. அம்மா வெளியே வாமா, சீக்கிரம் வா, இங்க பாரு யார் வந்திருக்காங்கன்னு. அர்ஜுன் அண்ணா வந்திருக்காங்க. அர்ஜுன் அண்ணா நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியுமே, நான் எப்படி கரெக்டா கெஸ் பண்ண பார்த்தீங்களா?
ஓ நீ எப்படி கெஸ் பண்ணுன்னு எனக்கும் தெரியும்.
என்னடா இது, ரெண்டு பேருக்கும் தெரியுங்கிறாங்க, அப்படி என்ன இன்னைக்கு ஸ்பெஷலு? அடடே எப்போ வந்தீங்க? வா பிள்ளை வா, ஒரு வார்த்தை கூட சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்திருக்கீங்க.
எங்கக்கா அவன் சொல்ல ஓடுறான்? ஒரு வார்த்தை பேசுறதுக்கு இல்லை, கிளம்பி ரெடியா நின்றுக்கிட்டான். அதான் நான் அடிச்சு பிடிச்சி ஓடியாந்தேன். அர்ஜுன் எப்பயுமே அப்படி தானே, சொன்னதை செஞ்சு முடிக்கணும், அதுதான் அவனுக்கு வேலையே.
ஆமாம்மா பெரியம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு ரெடியா?
எங்க அண்ணா சாப்பாடு ரெடி பண்ணுது மம்மி. நானே பசிக்குது பசிக்குது ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கேன். இதை செய்யறேன் செய்யறேன்ட்டு அம்மா செஞ்சே தர மாட்டேங்குது. சரி சரி இருங்க, நான் உங்களுக்காக ஒன்று வச்சிருக்கேன்.
போ போ, நானும் உனக்கு நிறைய கிஃப்ட் வச்சிருக்கேன்.
என்னடா அது கிஃப்ட்டு? அவளுக்கு எது பிறந்த நாளும் இல்லையே, உனக்கு எது நீக்கு பிறந்த நாளா?
இல்லை பெரியம்மா, அதை விட ஸ்பெஷலான டே இன்னைக்கு.
என்ன பிள்ளை சொல்கிறாங்க? ஐயோ அக்கா, அந்த கதையே கேட்குறீங்க. நானே கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு எனக்கு. முதல்ல ஒரு சொம்பு தண்ணியை கொடுங்க, குடிச்சு முடிச்சுட்டு தான் அவன்கிட்ட கேள்வி கேட்கணும். பதில் எங்க சத்தா சொல்கிறான்? எனக்கே ஒன்றும் தெரிலக்கா. உனக்கு பிறந்த நாளும் இல்லை இன்னைக்கு, உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை, எதுக்கு அடிச்சு பிடிச்சி இப்படி ஓடியாந்தான்னு தெரியல. தள்ளுமா அந்த பக்கம். அண்ணா கையை நீட்டிங்க, உங்களுக்கு பார்த்தீங்களா? நான் கஷ்டப்பட்டு அம்மா ஸ்கூலுக்கு போகும்போது கொடுக்குற காசுல சேர்த்து வச்சு உங்களுக்கு ராக்கி வாங்கினேன். அடப்பாவிகளா, என்னடே இதுக்கடா என்ன நீ இப்படி அடிச்சு பிடிச்சி வேலையில ஒன்றும் அப்படி அப்படியே கிடக்குது. உங்க அப்பா வந்தா வீட்டை பார்த்துட்டு காட்டு கத்து கத்த போறாரு. இப்படி நிறுத்திட்டு வந்தேன்.
நீ என்ன வந்த? நானே தான் வரேன்னு சொன்னேன்ல. நீ கட்டு தங்கச்சி.
சரி அண்ணா. அடாடாடாடா, எங்க அண்ணன் தங்கச்சி பாசத்துக்கு ஒரு அளவு இல்லாம போயிட்டு இருக்குதே. அடா இதுக்காவாடா உங்க அம்மாவா அவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்த? பாவண்டா உங்க அம்மா. ஓகே ஓகே அண்ணா, எனக்கு எங்க என்ன வாங்கிட்டு வந்தீங்க? கிஃப்ட் கொடுங்க, இல்லைன்னா காசு கொடுங்க. நல்லா மாட்டீங்களா? ஹாப்பி ரக்ஷா பந்தன் அண்ணா.
எனக்கு தெரியும் நீ இதெல்லாம் கேட்பேனே. உனக்கு பாரு பசிக்குதுன்னு சொன்னல, அதுக்கு சூப்பரான ஒரு சாப்பாடோடு வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே பற்றியா, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்கு, அதை நீ ஓப்பன் பண்ணி பார்த்து எடுத்துக்கோ. அது மட்டும் இல்லை, உன்னை இன்னொரு கிஃப்ட் உனக்கு கொடுக்குறேன். எங்கே பாரு, சுட சுட மட்டன் பிரியாணி, உனக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணி.
வாவ், எனக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணி சூப்பர் அண்ணா, நீ தான் அண்ணா. ரொம்ப thanks அண்ணா, எனக்கு இந்த கிஃப்டே போதும்.
அதுக்கு மேலே அவ்வளோதான்மா, என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை அண்ணன்கிட்ட.
இருக்கும்டா இருக்கும். ஏண்டா வீட்டில் இருக்கிற அமௌண்ட் காசுடா ஆட்டை போட்டு இதெல்லாம் வாங்கினேன்.
ஆமாம், நீ புரியாமல் பேசாத, இதெல்லாம் என்னுடைய பாக்கெட் மணி தான். நீ ஒன்றும் அப்படியே ரொம்ப பயப்படாத.
சரி சரி, ஏன் எல்லாரும் வெளியே நின்றுட்டு இருக்கோம், வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போய் சாப்பிடலாம். விளையாட்டு பிள்ளைங்களா, இதுங்க வளர வளர என்ன அக்கப்போர் பண்ணுதுங்களோ தெரியல. சரி சரி வாங்க எல்லாம் உள்ளே போய் சூடாக ஏதோ டீ காப்பி குடிச்சிட்டு சாப்பிடுவோம்.
ஹாப்பி தானே?
ரொம்ப ஹாப்பி அண்ணா. கண்டிப்பாக எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வருவேன்னு எனக்கு தெரியும்.
நீயும் எனக்காக வெயிட் பண்ணுவேன்னு தெரியும், அதுதான் ஓடோடி வந்தேன்.
அடங்கப்பா, போதும்டா உங்க ராமாயணம். இதுக்கு மேலே என்னால் இங்கே நிற்க முடியல, தலை சுத்துது. காலையில் சாப்பிட கூட இல்லை நான். அக்கா இதுங்களை இழுத்துட்டு உள்ள வாக்கா, இல்லைன்னா நம்ம போய் சாப்பிடுவோம். நான் போகிறேன்.